இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் திமுக வரலாற்றில் மிகப்பெரிய தோல்வியை சந்திக்கும் என மத்திய இணையமைச்சர் L Murugan கருத்து தெரிவித்துள்ளார். நாமக்கல்லில் பல்வேறு நிகழ்ச்சிகளில் பங்கேற்க வந்த மத்திய இணையமைச்சர் L Murugan செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது நீட் தேர்வு விவகாரத்தில் திமுக போலி நாடகம் நடத்தி வருகிறது என்றும், திமுகவிற்கு நீட் தேர்வு விவகாரத்தில் அரசியலை தவிர வேறு ஒன்றுமே கிடையாது என்றும் குற்றம் சாட்டினார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் திமுக வரலாற்றில் மிகப்பெரிய தோல்வியை சந்திக்கும் என தெரிவித்தார். மேலும் மத்திய அரசுடன் மோதல் போக்கை கடைபிடிக்கும் திமுக அரசால் தமிழகத்தின் வளர்ச்சியை முதலமைச்சர் கெடுப்பதாக L Murugan விமர்சித்தார்.
திராவிட முன்னேற்றக் கழகம் பொய்யை சொல்லுவது, மாணவர்களை தவறாக திசை திருப்புவது, மாணவர்களை வந்து தயார் செய் தயார்படுத்தி கொண்டிருக்கின்ற மாணவர்களை அவர்களுடைய மன வலிமையை குறைப்பது, இப்படி போன்ற செயல்களில் தான் திமுக தொடர்ந்து செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள். நீட்டை பொறுத்தளவுக்கு நீட்டை கொண்டு வந்ததே திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சியில் தான், யூபிஏ அரசாங்கம். அப்போ அதை கொடுத்து அவர்கள் நீட்டை கொண்டு வந்து விட்டு இப்போ வந்து ஒரு போலியான நாடகத்தை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். ஏன்னா இன்றைக்கி அதிகமான நீட்டில் இன்றைக்கி அதிகமாக பாஸ் செய்து கொண்டிருக்கிறாங்க நம்மளுடைய ஏழை மாணவர்கள். திமுக அடுத்த காணாமல் போகுமே ஒழிய திமுகவினுடைய வரலாறுல நீங்கள் எழுதி வச்சுக்கோங்க, ஒரு மிகப்பெரிய தோல்வியை இந்த தோல்வி அவர்களுக்கு காத்து கொண்டிருக்கிறது.